Attention. Tamil தாழ்வார். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நம்ம நம்மளுடைய விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திரு விமல், INDIAN ARMY, அவரை நம்ம முப்படையின் சார்பாக வருக வருக என வரவேற்போம். அடுத்ததாக கொடியேற்றும் நிகழ்ச்சி.
Group stand at ease. Group tension. Flag salute. Salute. Order.
Best பர்ஃபார்மருக்கு இப்போ இங்கே ப்ரைஸை பரிசளிப்பாங்க. ஸோ யார் கால் பண்ணுறாங்களோ சரிங்களா? S S C G D Praveen.
Army today best timer Hari. பிசிஎஸ்ஐயில் thousand five best performer Prakash. கேர்ள்ஸில் today best performer S S C G D Shweta. Tamil Nadu காவல்துறை பெண்களில் best long jumper Vidya, four point three seven.
எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் எல்லாத்துக்கும் ஒரு காரணத்துக்காக தான் இங்கே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வந்துட்டு யாரும் சும்மா எல்லாம் யாரும் வெறுங்கையோடு போயிடக்கூடாது, சரிங்களா? ஏதோ வீட்டில் கொடுத்தாங்க, காசு கட்டினாங்க, வந்தோம் இங்கே நம்ம இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எப்போ அப்படியே வந்தோமா, சரி கிரௌண்டை நல்லா சுற்றி பார்த்தோமா
சார் இன்னும் கொஞ்சம்.
அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இருக்காதீங்க. கிரௌண்டில் வந்தீங்களா உங்கள் உடம்பு ரெடி பண்ணுவாங்க, நல்லா படிங்க. வீட்டில் எல்லாரும் ரொம்ப காசு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு உங்களெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் படிங்க. ஃப்ரெண்ட்ஸும் தேவை தான். கிரௌண்டில் வந்தீங்களா உங்களுடைய ஒர்க் அவுட் பாருங்கள், உங்கள் பாடியை முதல்ல ரெடி பண்ணுங்கள், உங்கள் உடம்பை முதல்ல ரெடி பண்ணுங்கள், நல்லா ஃபிசிக்கல் நல்லா இது பண்ணுங்கள். இங்கே வந்து என்ன ஒரு ரெண்டு மூணு மாதம் கஷ்டப்படுவீங்களா? ஆ கஷ்டப்பட்டுட்டு அங்கே போயிட்டு கிரௌண்டில் ஓடாமல் போயிட்டாக்க எவ்வளோ மன உடைச்சலாக இருக்கும். என்றைக்குமே ஒன்று நல்லா நினச்சிக்கிங்க, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வெறும் கையோட என்றைக்குமே திரும்பி போயிடக்கூடாது, சரிங்களா?
அவங்கவுங்களுக்கு வாய்ப்புன்றது வந்து இங்கே வந்து எல்லாருக்குமே கிடைச்சிடாது. வாய்ப்புன்றது உங்களுக்கு கிடைச்சிருக்குதுனாக்கா நல்லா யூஸ் பண்ணிக்கிங்க. எல்லாரும் உங்கள் வீட்டில் எல்லாரும் உங்கள் மேலே நீங்கள்லாம் வந்து இப்போ வந்து நம்பிக்கை உரிய ஆளுங்களா மாறிட்டீங்க. நம்பிக்கையே இல்லைனாக்கா உங்களை யாரும் இங்கே கூட்டின்னு வந்து சேர்த்துருக்க மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள்லாம் வந்து அவங்களுடைய நம்பிக்கை. கஷ்டம் எல்லாருக்கும் வரும். சில பேர் இருக்கிறாங்க ஃபர்ஸ்ட் செலெக்ஷன்லேயே போயிடுவாங்க, கூடவே வருவான், கூடவே இருப்பான். ட்ரை பண்ணியாடான்னு கேட்டாக்கா இல்லை மச்சான் அப்படி ட்ரை பண்ண ட்ரை பண்ணடா அப்படி இப்படின்னு சும்மா சொல்லுவாங்க. ஆனால் டக்குன்னு ஃபர்ஸ்ட்லேயே கிளம்பி போயிடுவாங்க. புரியுதுங்களா? இங்கே நைன்டி நைன் பர்சன்டேஜ் எஃபெக்ட் போட்டாக்கா ஒன் பர்சன்டேஜ் அந்த லக் இருந்தால் மட்டுமே உள்ளே போக முடியும். காலையில் எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே கிரவுண்டில் வந்து பசங்களை கூட ஒரு அரை மணி நேரம் பாடி வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கிரவுண்டில் நல்லா ஜாலியாக இருக்கிறதுக்கு தோணும். உங்களால் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுங்க. அதெல்லாம் வந்து சும்மா வந்து ப்ராக்டிஸ். இந்த எஃபெக்ட் போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் என்னால் முடியல அப்படின்ற நிலைமையில வந்து நீங்கள் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களுடைய ஃபிசிக்கலே. இது வந்து கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருமே வந்து முட்டாள் இல்லை. முட்டாளாக இருந்தாக்கா இந்த இடத்துக்கு வரணும்னு அவசியமும் இல்லை. நீங்கெல்லாம் சொல்கிறத வந்து புரியறதுக்கான ஏஜுக்கு வந்து வந்துட்டீங்க. என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்க, அவங்க பேச்சு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் இப்பவே புரிஞ்சிக்க முடியுது. வீட்டில் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு அனுப்பியிருக்கிறாங்க. அது மட்டும் உன்னை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே வந்தோம், கிரவுண்டில் தோ ஒரு மணி நேரம் இங்கே நல்லா இருந்தோம், மூணு மணி நேரம் அங்கே போய் படித்தோம், அவ்வளோதான், படுத்து தூங்கணும். மூணு வேளை அங்கே மெஸ்ஸில் சாப்பாடு போடுறாங்க, வேற என்ன வேணும்? இங்கே இருந்துக்குன்னு லவ்வர் கிட்ட பேசலாம், வீட்டில் பேசலாம், ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசலாம். இதெல்லாம் வேஸ்டான டைம், ரொம்ப ரொம்ப வேஸ்டான டைம். யாரும் நாளைக்கு நமக்கு பின்னாடி எல்லாம் யாருமே வரமாட்டாங்க, அம்மா அப்பா யாருமே வரமாட்டாங்க. நம்ம லைஃப் லைஃப் பார்ட்னர் கூட நம்ம கூட நம்ம பின்னாடி வரதுலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். லைஃப்ல நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணணும்னாக்கா கொஞ்சம் காசு வேணும். அந்த காசு சம்பாதிக்கிறது நம்ம கிட்ட ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும். வேலைக்கு போனோம்னாக்கா எந்த ஒரு வேலைக்கு ஒன்றா போயிடலாம், நல்லா கிடையாது. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வேலைங்கெல்லாம் இருக்குது. நார்மலா நீங்க வேலைக்கு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு யாராவது கூப்பிட்டு மரியாதை பண்ணுவாங்களா? நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துக்கான மரியாதை தான் எல்லாரும் தருவாங்க. நான்லாம் ஒரு ஒரு செலெக்ஷனும் போக சொல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முறை ஒரு செலெக்ஷன் போயாச்சு, கடைசி வரைக்கும் போயிட்டு எக்ஸாம் ஃபெயில்.
ரெண்டாவது முறை போயாச்சு, கடைசி வரைக்கும் போயிட்டு எக்ஸாம் ஃபெயில். மூணாவதும் போயாச்சு, கடைசி வரைக்கும் போயிட்டு எக்ஸாம் ஃபெயில். நாலாவது போயாச்சு, அப்பயும் எக்ஸாம் ஃபெயில். அஞ்சாவது இந்த வேலையே தேவையே கிடையாது, ஊர்ல எங்கேயாவது போயிட்டு பழக்கடை எங்கேயாவது போட்டுக்கிட்டு வீட்டில் இருந்துடலாம் அப்படின்னு நினைச்சாச்சு. எங்கேயாவது பஸ் ஸ்டாண்ட்ல எங்கன்னா பழக்கடை போடுவோம், எங்கன்னா உட்காந்துட்டு இருப்போம், எங்கேயாவது வேலைக்கு போவோம் அப்படின்னு. சரி லாஸ்ட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு எனக்கு ஃபீவர், என்னால் ஓட முடியாது, எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் வீட்டில் காசு கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க, ஏதோ ஒரு நம்பிக்கை தான் போயிடுவானே அப்படின்னு சொல்லிட்டு கடைசி லாஸ்ட் செலெக்ஷன்ல உள்ளே போயாச்சு. ஆனால் ஈஸியாக அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறேன்னாக்கா அதுக்கு நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படணும். மிலிட்ரிலெல்லாம் போனீங்கன்னாக்கா நீங்கள் வந்து இங்கே ஆயிரத்தி ஐநூறு மீட்ரு ஓடுறீங்களே, இந்த நாலு ரவுண்டு ஓடுறதுக்கு நாக்கு தள்ளிடும், வயிறெல்லாம் ஒரு மாதிரி இதுவாகிடும். சில பேர் ஓடிட்டு வந்து அப்படியே படுத்துருவீங்க. அங்கெல்லாம் போயாச்சுனாக்கா ஸ்டார்டிங்கே ரெண்டரை கிலோமீட்டர் தான், ரெண்டரை கிலோமீட்டர் ஏழு நிமிஷம் அவ்வளோதான் ஃபினிஷ். எக்ஸலண்ட் மட்டும்தான், எவ்வளோ வயசானாலும் எக்ஸலண்ட் மட்டும்தான். ஐம்பத்தி நாலு வயசுல ரிட்டையர்மெண்ட் ஆகுறியா, ஏழு நிமிஷம் நீ பிசிக்கல் முடிச்சா தான் உன்னை ரிட்டையர்மெண்ட் வெளியே அனுப்புவா. அதேமாரி இந்த ரெண்டரை கிலோமீட்டர் வந்துன்றது வந்து சும்மா வாரத்தில் ஒரு நாள் வைக்கிற பிபிடி, மாசத்துல ரெண்டு முறை வைப்பாங்க. அஞ்சு கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர்ன்றது வந்து அஞ்சு கிலோ வெயிட் போட்டுக்கிட்டு நாலு கிலோ துப்பாக்கி தூக்கிட்டு அதுக்கான ஷூ எல்லாம் போட்டுக்கிட்டு அஞ்சு கிலோமீட்டர் ஓடி முடிக்கிறதுங்காட்டியும் இந்த வேலையே வானாடா, நம்ம ரிட்டர்ன் போயிடலாடா அப்படின்னு தோணும். அதை முடிச்சோடனே மாசத்துல ஒரு நாள் ரூட் மார்ச்னு வைப்பாங்க. பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் பின்னாடி ஒரு பத்து கிலோ பேக் தூக்கி போட்டுக்கிட்டு இருபது கிலோ பேக் தூக்கி போட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு படிங்க. முடிஞ்ச அளவுக்கெல்லாம் இல்லை, படிச்சே ஆகணும். படிக்கிறத விட்டு உங்களுக்கு எங்க ஏதாவது வேலை இருக்குதா? நீங்க ஏதாவது வேலை பார்க்குறீங்களா? நீங்க ஏதாவது யாரா யாராவது வேலை பார்க்குறீங்களா படிக்கிறத விட்டு? ரொம்ப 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 கஷ்டமான வேலையே என்னன்னாக்கா படிக்கிறது தான். ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை படிக்கிறது. ரெண்டு மணி நேரம் நம்ம போனை நோண்டிக்கின்னு இருப்போமே தவிர அரை மணி நேரம் புக் எடுத்து வச்சோம்னே தூக்கம் வந்துடும் எல்லாருக்குமே.
அதனால நல்லா ஒன்று கேட்டுங்க, ஒரு ப்ராமிஸ் எப்பயுமே ஒன்று பண்ணிக்கோங்க. ஃபோனு எவ்வளோ நேரம் எடுக்கிறோனோ அவ்வளோ அவ்வளோ நேரம் நம்ம படிக்கணும்னு ஞாபகம் வச்சு இல்லையா? படிக்க நம்ம அரை மணி நேரம் படிச்சோமா, அதில் பாதி நேரம் தான் நம்ம ஃபோனை யூஸ் பண்ணணும். நீங்கள் எல்லாருக்கிட்டையும் ஃபோன் இருக்கும், எல்லாருக்கும் ஃபோன் வாங்கி வச்சு யூஸ் பண்ணியிருக்கீங்க, இருபதாயிரம் முப்பதாயிரம் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க. உள்ளே வந்தேன் நான், என் ஃப்ரெண்ட் என்னோட ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எனக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருப்பாங்க. நானா பரவாயில்ல, அஞ்சு முறை ட்ரை பண்ணிட்டு எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. அஞ்சு முறை ட்ரை பண்ணதுக்கு வேலை கிடைச்சிருச்சு. எனக்கு முன்னாடியே அவங்க சீனியர் என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஏழு முறை எட்டு முறைலாம் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஏழு முறை எட்டு முறை ட்ரை பண்ணி ARMY வேலையே கிடைக்கல. ஏ பயங்கரமா ஓடுவாங்க. இப்போ விட்டா கூட ஆக்சிடென்ட் எடுத்துருவாங்க. கடைசியா இத்தனைக்கும் அவங்க வீட்டுல எல்லா வசதியுமே இருக்கும். அவங்க அப்பா ஃபாரஸ்ட் ரேஞ்சில் இன்ஸ்பெக்டரு, அவங்க அண்ணன் தமிழ்நாடு போலீஸ்ல எஸ்ஐ. ஆனா அவனுக்குன்னு ஒரு அடையாளம் வேணுமா வேணாவா? எங்க அப்பா இன்ஸ்பெக்டரு, எங்க அண்ணன் எஸ்ஐ, எப்படியோ சொல்லிக்கிட்டு வருஷம் ஃபுல்லா சாப்பிட்ற முடியுமா? முடியாது. அவனுக்குன்னு ஒண்ணு வேணும்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணி லாஸ்ட் சான்ஸ்லயும் மிலிட்ரியும் அந்த ARMY செலெக்ஷனும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்ப எஸ்ஐக்கு ஒரு முறை ட்ரை பண்ணாங்க அவங்க. அந்த நாலு பேருமே எக்ஸாம் எல்லாம் பாஸ் ஆயிட்டு அன்னைக்குன்னு பாரு அவனுக்கு நாலு பேருமே ரன்னிங் ஓடல, அவங்க நாலு பேருமே. அப்புறம் பிசிக்கு செலக்ட் ஆகி பிசி உள்ள போயிட்டு இன்னைக்கு மூணு பேர் எஸ்ஐயா இருக்கிறாங்க. அவங்க மூணு பேரும், ஒருத்தர் திருவண்ணாமலையில இருக்கிறாரு, ஒருத்தர் ஆம்பூர்ல இருக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து சென்னையில இருக்கிறாங்க, இன்னொருத்தர் வந்து கான்ஸ்டபிளா இருந்து ஹாக்கி தமிழ்நாடு காவல்துறையில ஹாக்கி கோச்சிங். உங்க காளி சாருக்கு கூட தெரியும்னு நினைக்கிறேன் அவரு. உங்க காளி சாருக்கெல்லாம் பயங்கர பிசிக்கல் தெரியுமா? உங்க காளி சாரெல்லாம் பயங்கரமான பிசிக்கல். உங்களுக்கு அவர் ஏதோ ஒண்ணு சொல்றாருனாக்கா அதை கேளுங்க, அதை பாருங்க, கத்துக்குங்க, புதுசா கத்துக்குங்க, லவ் பண்ணுங்க. கிரவுண்டை வந்து எந்த அளவுக்கு லவ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரவுண்டை நல்லா கத்துக் கொடுக்கும். நல்லா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா மண்டையில ஏற்றிக்கோங்க.
அவ்வளோ கௌதம், மொபைல் ஹேண்டில் பண்ணி.
இங்க நம்ம வந்து சும்மா உட்காரல, ஃப்ரீயா யாரும் கத்து தரல, காசு கொடுத்து வந்திருக்கோம், ஏதாவது ஒண்ணு கத்துக்கிட்டு வெளியே போகணும். லாஸ்ட் பேட்ச் ஃபர்ஸ்ட் செலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட் என்ன ஹைட்லயும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, எல்லாத்துலயும் ரிஜெக்ட் பண்ண. ஆனாலும் நான் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு அப்படியே நான் உள்ள போயிட்டேன். நான் போயிட்டு பிறகு லாஸ்ட் செலெக்ஷன் அவர் நல்லா குண்டா இருப்பாரு, லாஸ்டா உட்காந்துக்கிறாரு.
லாஸ்டா உட்காந்துக்கிறாரு. அவருக்கு தேவை என்ன? கிரவுண்ட்ல ஓடணும், ஃபர்ஸ்டா இது பண்ணணும். அவர் என்ன பண்ணாரு தெரியுங்களா? பனியன் கினியன் எதுவும் இல்லை, உள்ள போட்டுன்னு இருக்கிற வெறும் ஜட்டியோட தான் ஓடினாரு. ஃபர்ஸ்ட் அந்த ஆளு எக்ஸலண்ட், யாருமே கவனிக்கல, சரியான ரன்னிங். நான் நாலு மாசம் மூணு மாசம் ட்ரை பண்ணேன் நான், ஓடவே முடியல எங்களாலலாம். இப்போ போலீஸ் செலெக்ஷன் போனானே என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம், அவங்கெல்லாம் அப்படி காத்து மாரி பறப்பானுங்க அவனுங்கெல்லாம். அவனுங்க நாங்கள் ரெண்டு ரவுண்டு ஓடுனுக்கிறோன்னா அவங்க மூணு ரவுண்டு ஓடுவாங்க. அவனுங்களாலே பிடிக்க முடியல, அவ்வளோ இது. அவர் நான் குண்டா இருக்கிறேன்னு நினைச்சிருந்தாக்க ஓட முடிஞ்சிருக்குமா? ஓட முடிஞ்சிருக்காரு அந்த அளவுக்கு. அப்ப என்னன்னாக்கா அவர் மட்டும் போனாரு. அந்த எப்பவுமே இரநூறு ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் இரநூத்தி ஐம்பது பேர் பேட்ச் பேட்சா பிரிச்சு உட்கார வச்சு ஓட விடுவாங்க. அந்த பேட்ச்ல வரைக்குமே நாங்க முன்னூத்தி எழுபது பேர் ஃபர்ஸ்ட் பேட்ச் ரன்னிங் ஓட விட்டாரு. ஏழே ஏழு பேர் தான் செலக்ட் ஆனோம், ஏழு பேர். அவரால் முடிஞ்சிச்சு ஓடுனாரு. உங்களால முடியும் ஓடுங்க, உங்களாலெல்லாம் முடியாமல்லாம் இல்லை. தேவையில்லாம இங்க வந்து யாரும் உட்காருங்க, உங்களால முடியுது வந்து உட்காரு, நல்லா சாப்பிடுங்க, உங்களுக்கு தேவையான ஃபுட்டை நல்லா எடுத்துக்கங்க, கிரவுண்ட்ல நல்லா எஃபெக்ட் போடுங்க, கிரவுண்டை லவ் பண்ணுங்க. அவங்க கிட்ட உங்க டீச்சர் கிட்ட கேளுங்க, உங்க அவர்கிட்ட யாரு உங்களுக்கு பாடம் நடத்த வராரோ இல்ல உங்களுக்கு யார் என்ன கோச்சிங் கொடுக்க வராரோ அவர்கிட்ட கேளுங்க. சும்மா யாரும் இங்க வரல, இல்ல சும்மா ஃப்ரீயா யாருன்னா இங்க இருக்கிறீங்களா? அவர்கிட்ட கேளுங்க, நல்லா படிங்க, எஃபெக்ட் போடுங்க. உங்களுக்கு தேவையான ஒரே ஒரு சீட்டு தானே. ஐயாயிரம் வேகன்சி பத்தாயிரம் வேகன்சி வரும்ல, ஐயாயிரம் வேகன்சி உனக்கு தேவை கிடையாது இல்ல. உனக்கு தேவையான ஒரு அந்த ஒரு வேகன்சி மட்டும் தானே. ஒரு வேகன்சிக்கான எஃபெக்ட் மட்டும் போடுங்க. அந்த ஒரு வேகன்சிக்கே ரொம்ப எஃபெக்ட் போடணும். நீ ரெண்டு சீட்டு வாங்கி வச்சுக்கிட்டு அடுத்த வருஷம் என் தம்பி வருவான்னு கொடுத்துட முடியுமா? யாராலையும் கொடுத்துட முடியாது. அதனால உங்களுக்கு தேவையான அந்த ஒரு சீட்டு, ஒரு சீட்டுக்கான மட்டும் அந்த ஒரே ஒரு வேகன்சி, அந்த எனக்கு தேவை என்னோட ஒரு வேகன்சி மட்டும்தான். ஒரு வேகன்சி வரைக்கும் எடுங்க. ஒரு வேகன்சிக்காக மட்டுமே வந்து லைஃபை வந்து புஷ் பண்ணிக்கிட்டு போங்க. அதே மாதிரி வேலை கிடைக்கல அது கிடைக்கலன்னெல்லாம் யாரும் வந்து வீட்டுக்கெல்லாம் ரிட்டர்ன் எல்லாம் போயிடாதீங்க. புரியுதுங்களா? வீட்டுக்கு போயிட்டு என்ன நான் ஒரு ரெண்டு மூணு முறை ட்ரை பண்ணேன் வேலை கிடைக்கல, என்ன பண்றது, நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. உன்னால முடியல அதனால வீட்டுக்கு போயிட்டேன். ஏஜ் இருக்கிற வரைக்கும் இல்லை, ஏஜ் இருக்கிற வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. இப்போ ஓடலன்னா எப்போ ஓடுவேன், இப்போ படிக்கல எப்போ படிப்பேன்? அதே போலதான் இப்போ வேலை வாங்க முடியல, அப்புறம் நீ எப்போ வேலை வாங்குவ? நீ கல்யாணம் ஆகிட்டு வேலை வாங்க முடியுமா? அதாவது வந்து நூத்துல ரெண்டு மூணு பேர் கல்யாணம் ஆகிட்டு வேலை வாங்குவாங்க. இப்போ வேலை வாங்கலாம் நீ அப்புறம் எப்பயுமே வேலை வாங்க முடியாது. நீ ஜாலியாக இருக்கணும்னா வேலை வாங்கு, நல்லா ஜ இன்னும் ஜாலியாக இருக்கணும்னாக்கா நல்லா படி. நீ வேலை வாங்கிட்டு ஒரே இடத்துல நிக்காதீங்க. நான் அதை தான் சொல்றேன், வேலை வாங்கினதுக்கு அப்புறமும் ஒரு இடத்துலயும் நிக்காதீங்க, நல்லா படிங்க. எஸ்ஐ அவங்க மேல ப்ரொமோஷன் எடுங்க, போங்க மேல போய் படிங்க போங்க. ஆல் the best எல்லாருக்கும்.